ஹலோ விவர்ஸ், இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவு. ஆடி மாதத்தின் பற்றி சிறப்பு தான் வந்துட்டு இந்த பதிவு. ஏன் அவ்வளோ சிறப்பு ஆடி மாதம் மட்டும் அப்படின்னா, ஒரு வருடத்தை வந்துட்டு இரண்டு பிரிவுகளாக பிரிப்பாங்க. ஒன்று வந்துட்டு அயனம், இன்னொன்று வந்துட்டு தட்சாயன புண்ணிய காலம். அயனம் அப்படின்றது தை முதல் தேதியில் இருந்து ஆனி முப்பது வரைக்கும் அயனம் அப்படின்னும், ஆடி முதல் தேதியிலிருந்து மார்கழி முப்பத்தி ஒன்று வரைக்கும் தட்சாயன புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா, சூரியன் வந்துட்டு வடக்கு திசையிலிருந்து தெற்கு திசையை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கும் இந்த காலகட்டத்தில். ஆடி முதல் தேதியிலிருந்து மார்கழி முப்பத்து ஒன்று வரைக்கும் சூரியன் வந்துட்டு வடக்கு திசையிலேருந்து தெற்கு திசையை நோக்கி சுற்றி முடிச்சிருக்கும். அது மட்டும் இல்லைங்க, எல்லா அம்மன் கோயில்லையும் பயங்கர திருவிழாவாக இருக்கும். ஆடி கா ஆடி மாதம்னாவே காற்று அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஆடி காற்று அம்மியும் தூக்கி எறியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ பயங்கர காற்றடிக்கும். ஆடி முதல் தேதி தான் வந்துட்டு மழை காலத்துக்கான ஆரம்பமாகும். ஆடி மாதத்தில் தான் பூமாதேவியும் அவதரி அவதரித்தாங்க. அதனால தான் ஆடி மாதத்தில் அம்மன் கோயிலெல்லாம் பயங்கர பண்டிகை நாட்களாக கொண்டாடப்படுகிறது. ஒரு சில ஊர்லலாம் வந்துட்டு தேங்காய் சுடுற நோம்பியும் கொண்டாடுவாங்க. தேங்காயில் இனிப்பெல்லாம் கலந்து செய்வாங்க. அவ்வளோ சிறப்பான மாதம் தான் வந்துட்டு ஆடி மாதம்.